தேசிய கல்விக் கொள்கைக்கு மக்களிடம் இருக்கும் ஆதரவை வெளிப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு வார்டு தோறும் பொதுமக்களின் கையெழுத்துக்களை பெறுவதில் தீவிர கவனம் செலுத்தி வருவதாக சென்னை விருகம்பாக்கம் தெற்கு மண்டல் பகுதி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை விருகம்பாக்கம் தெற்கு மண்டல் சார்பாக நீர்மோர் பந்தலினை முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமாகிய தமிழிசை சவுந்தரராஜன் திறந்து வைத்தார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி சென்னை கேகே நகர் பகுதியில் நடைபெற்றது. முன்னாள் ஆளுநர் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவருமாகிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், பழரசங்கள், இளநீர், தர்பூசணி மற்றும் கோடை வெப்பத்தை தணிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வழங்கினார்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில தலைவர் அண்ணாமலைஜியின் ஆணைக்கிணங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில இங்க அண்ணன் அலங்காரமுத்து அண்ணன் ஏற்பாட்டில் இங்க வந்து கோடை காலத்துக்காக மக்களுக்காக நீர்மோர் பந்தலை வந்து திறந்து வச்சாங்க. இன்னைக்கு கோடையில மக்கள் வந்து தாகம் தீர்க்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதும் இந்த தண்ணீர் பந்தலை திறக்கிற நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்குது. அதுல முதல் கட்டமா விருகம்பாக்கம் தெற்கு மண்டல் சார்பாக 108 வட்டத்துல அண்ணன் செந்தூர்மணி அண்ணன், அப்புறம் வந்து அலங்காரமுத்து அவர்கள் தலைமையில இந்த நீர்மோர் பந்தலை வந்து சிறப்பா அக்கா இப்ப திறந்து வச்சு போயிருக்கிறாங்க. தினமும் இங்க வந்து மோர் தண்ணீர் வந்து மக்களுக்காக கோடை காலத்துல மக்களுக்காக சிறப்பான பணியை பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் முன்னெடுத்து நான் செஞ்சு வந்துருக்கு. ரொம்ப அருமையான வரவேற்பு இருக்குது. தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கையில வந்து இந்த அரசு பள்ளியில பயின்ற பாமர மக்களின் குழந்தைகளுக்கு வந்து இந்த கல்வி தரம் வந்து உயர்த்தணுங்கிறதுக்காக பாரத பிரதமர் மோடியின் இந்த சிறப்பான திட்டத்தை செயல்படுத்துறதுல விருதுகள் தெற்கு தொகுதி முதலிடத்துல வர்றதுக்காக முழு மூச்சுல வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். மக்கள் அமோக ஆதரவு இருக்குது. பாமர மக்கள் வந்து இதை எதிர்பார்க்கறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து நல்ல கல்வி வேணும், நம்ம தான் படிக்காம இருக்கோம், நம்ம பசங்களாவது அரசு பள்ளியில படிக்கிற பசங்களாவது 4 இடத்துக்கு போகணும். வெளி மாநிலங்களுக்கு போகும்போது விளையாட்டு துறையில பயின்ற பசங்கள் வந்து இப்ப வெளி மாநிலங்கள்ல போட்டிகள்ல வந்து கலந்துக்கும் போது அதுக்கான அந்த மொழி வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. 4 மொழி தெரிஞ்சாதான் 4 இடத்துக்கு போய் நம்ம வந்து நம்மளோட தமிழோட பெருமையை எல்லா மாநிலத்துக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும்.
படுத்துற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி பொதுமக்களிடையும் பேரண்ட்ஸ் கிட்டையும் நாங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா, இது வந்து மக்கள் தான் கேட்கணும். என் பிள்ளை படிக்கக்கூடாது, உன் பிள்ளை மட்டும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி மந்திரியோட பிள்ளை, எம்எல்ஏயோட பிள்ளை, பணக்காரங்க பிள்ளை மட்டும் தான் படிக்கணுமா, எங்க பிள்ளை படிக்கக்கூடாதா அப்படின்னு ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கேட்டாதான் இது வந்து கவர்மெண்ட் வந்து ஒத்துக்கும். இதை வந்து சராசரியோட அதிகமான மக்கள் அதிகமான குழந்தைங்க வந்து படிக்காம இருக்கு. அதான் 56 லட்சம் குழந்தைங்க வந்து படிக்காம இருக்கு.
அதான் ஹிந்தியை படிக்காம இருக்கு. ஹிந்தி படிச்சாங்கன்னா விழிப்புணர்வு இருக்கும். நாலு மொழியை தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து மைண்ட் ப்ளோயிங் ஈஸியா இருக்கும். பிராட் மைண்ட் உருவாகும். நாலு இடத்துக்கு போகலாம், நாலு இடத்துக்கு தெரிஞ்சுக்கலாம். நாங்கெல்லாம் கஷ்டப்படுற மாதிரி எங்க பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது. அதை வந்து மக்கள் தான் கேட்கணும், பேரண்ட்ஸ் தான் கேட்கணும். அதுக்காக இந்த வந்து பொதுமக்கள்கிட்டையும் பேரண்ட்ஸையும் இதை விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி ஒவ்வொரு வார்டுலையும் ஒவ்வொரு மண்டலையும் நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். அது நான் வெளிப்படையாக நடந்துட்டு இருக்கு. அது வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருகம்பாக்கம் தொகுதி கே கே நகர் பகுதியில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் 138வது வட்டத் தலைவர் காரல் மார்க்ஸ், முன்னாள் வட்டத் தலைவர் செந்தூர் மணி, அரசு தொடர்பு பிரிவு முன்னாள் மண்டல் தலைவர் அருண்குமார், 128வது வட்ட பொதுச் செயலாளர் சதீஷ், விருகம்பாக்கம் தொகுதி மாவட்ட தலைவர் சஞ்சீவ், தென்சென்னை மாவட்ட முன்னாள் தலைவர் அலங்காரமுத்து, அரசு தொடர்பு பிரிவு முன்னாள் மாநில துணைத் தலைவர் யுவராஜ், 128வது வட்ட தலைவர் பாபு குபேந்திரன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தென்சென்னை மாவட்ட முன்னாள் துணைத் தலைவர் அலங்காரமுத்து அவர்களின் தலைமையில் இந்த தண்ணீர் பந்தல் திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது.